நம்மை முழுவதுமாய் அறிந்து ஆண்டு நடத்துகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்தின் தலைப்பு ஏன் ஆண்டவரே, ஒய் லார்ட். வாசிக்க வேண்டிய பகுதி புலம்பல் 3ஆம் அத்தியாயம் 31 முதல் 40. ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். அவர் சஞ்சலப்படுத்தினாலும் தமது மிகுந்த கிருபையின்படி இறங்குவார். அவர் மனப்பூர்வமாய் மனுபுத்திரரை சிறுமையாக்கி சஞ்சலப்படுத்துகிறதில்லை. ஒருவன் பூமியில் சிறைப்பட்டவர்கள் யாவரையும் தன் கால்களின் கீழ் நசுக்குகிறதையும், உன்னதமானவரின் சமூகத்தில் மனுஷருடைய நியாயத்தை புரட்டுகிறதையும், மனுஷனை அவனுடைய வழக்கிலே மாறுபாடாக்குகிறதையும் ஆண்டவர் காணாதிருப்பாரோ? ஆண்டவர் கட்டளையிடாதிருக்க காரியம் சம்பவிக்கும் என்று சொல்லுகிறவன் யார்? உன்னதமானவருடைய வாயிலிருந்து தீமையும் நன்மையும் புறப்படுகிறதில்லையோ? உயிருள்ள மனுஷன் முறையிடுவானேன்? அவன் தன் பாவத்துக்கு வரும் தண்டனையை குறித்து முறையிடுகிறதென்ன? நாம் நம்முடைய வழிகளை சோதித்து ஆராய்ந்து கர்த்தரிடத்தில் திரும்ப கடவோம். நாம் நம்முடைய கைகளோடும் கூட நம்முடைய இருதயத்தையும் பரலோகத்தில் இருக்கிற தேவனிடத்திற்கு ஏறெடுக்க கடவோம். இன்றைய மனப்பாட வசனம் சங்கீதம் 139, 23, 24. தேவனே, என்னை ஆராய்ந்து வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும். Search me, O God, see if there be any wicked way in me, and lead me in the way everlasting. 1996ஆம் ஆண்டு இதே நாளில் வேலூர் CMC மருத்துவமனையில் எனக்கு இருதய அறுவை சிகிச்சை செய்யப்பட நான் ஆயத்தமாகிய போது என் மனதில் எழுந்த கேள்வி ஏன் ஆண்டவரே என்பதுதான். ஆனால் நான் பிரசங்கித்த வார்த்தைகளே எனக்கு உடனடி பதிலாக வந்தன. கடவுளிடம் ஏனென்று கேட்காதே, ஏன் கூடாது என்று அவர் கேட்பார். Don't ask God why, he would answer why not. இவ்வார்த்தைகளை எனக்குள் அடக்கி கொண்டாலும் கொந்தளித்த அலைகளை அமைதிப்படுத்த முடியவில்லை. இந்த சூழ்நிலையில் தீர்க்கன் எரேமியா, உயிருள்ள மனிதன் முறையிடுவானேன், நாம் நமது வழிகளை சோதித்து கர்த்தரிடம் திரும்புவோம் என்று புலம்புவதே என் மனதில் எதிரொலித்தது.
ஏனென்று கேட்க உரிமை இல்லையே, எதையும் தாங்கும் இதயம் தாரும் என்று தனது மனைவி இயற்றிய பாடலை பாடிய இசைஞானி நடராஜ முதலியாரின் வார்த்தைகள் எத்தனை உண்மை. ஆயினும் கேள்விகள் என் மனதில் தீர்ந்த பாடில்லை. இந்நோயை எனக்கு அனுப்பினது சாத்தானா தேவனா? இவ்வினாக்களுக்கு விடை கண்டுபிடிக்காவிடினும் விடை காணுவது அவசியமில்லை என்று கண்டுபிடித்தேன். ஆனால் நான் கண்டுபிடிக்க வேண்டியது ஒன்றே ஒன்று, என்னை ஆராய்ந்து பார்த்து ஆண்டவரின் மடியில் சாய்ந்து விட வேண்டும். Self examination. எனது புது வாழ்வின் துவக்க காலங்களில் வாரந்தோறும் தற்பரிசோதனைக்கென்று நேரம் செலவிடுவது உண்டு. இப்பொழுதோ என் தனித்தியான வேளைகளை துதிப்பதிலும் வேண்டுதலிலும் வசனத்தை தியானிப்பதிலும் மட்டுமே செலவழிக்கலானேன். தேவனே என்னை ஆராய்ந்து பாரும் என்று அவசரப்படாமல் அவர் பாதத்தில் நான் அமர்வது அபூர்வமாகிவிட்டது. இப்பயிற்சியை நான் மேற்கொள்ளாததால் தூசி அதிகம் அதிகமாய் படிய துவங்கியது. சில பாவங்களுக்கு பழகியே போய்விட்டேன் என்ற தெளிவு திடீரென உண்டாகியது. பிரசங்க பீட வெற்றிகள் என் கண்களை மேலும் குருடாக்கி இருந்தன. ஆண்டவர் மீது நான் ஆதி அன்பு கொண்டிருந்த நாட்களில் கொடூரமாய் என் வாழ்வில் நான் கண்டித்தவற்றை இப்பொழுது கண்டும் காணாமலும் இருந்தேன். அவை எனது பலவீனம், எனது வீக்னஸ் என்று வியாக்கியானம் கொடுத்தும் எல்லாரும் தானே செய்கிறார்கள் என்று தர்க்கித்துக் கொண்டும் இருந்தேன். இறைவனது ஒளியில் என்னை இன்னும் துருவி பார்த்தபோது ஒட்டுண்ணி போன்ற சில பாவங்களை செய்வதும் அறிக்கையிடுவதுமான பழக்கத்திற்குள் வந்துவிட்டதை திட்டமாக அறிந்தேன். பாவத்திற்கு விரோதமாய் போராடுகிறதில் இரத்தம் சிந்தும் அளவிற்கு நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லை என்பதை எபிரேய நிருப ஆக்கியோன் என்னையே சுட்டிக்காட்டி சொல்வதாய் உணர்ந்தேன். ஆவியானவரின் இந்த இடைப்பாடு எனக்கு ஏசாயாவின் நெருப்பு தழல் அனுபவமே அன்றி வேறு அல்ல. இருதய அறுவை சிகிச்சையும் இதய ஆராய்ச்சியும் என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாதவை. பாமாலையிலே எஃப் பாட்டம் என்பவர் எழுதிய பாடல் என் நினைவுக்கு வருகிறது. ஆராய்ந்து பாரும் கர்த்தரே, என் செய்கை யாவையும் நீர் காணுமாறு காணவே என்னில் பிரகாசியும். நீங்கள் என்னுடைய ஆரோக்கியத்திற்காக அநேகர் ஜெபித்தீர்கள். உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இத்தியானம் பதிவு செய்யப்படும் 2005ஆம் ஆண்டில் அறுவை சிகிச்சைக்கு பின்னர் 9 ஆண்டுகள் நிறைவு பெற்றுள்ளன.
ஆண்டவர் எனக்கு கொடுக்கும் காலம் முழுவதும் அவர் சித்தமே செய்ய எனக்காய் வேண்டுங்கள். தேவனே, என்னை ஆராய்ந்து வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியே என்னை நடத்தும். மகாபிரிய தேவனே, 9 ஆண்டுகளுக்கு முன்பதாக அறுவை சிகிச்சை நான் CMC மருத்துவமனையிலே செய்து கொண்ட போது என்னுடைய இருதயத்திலே எழுந்த கேள்விகளையும் அதற்கு கிடைத்த பதில்களையும் சுருக்கமாக இன்று என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த அருமையான சகோதர சகோதரிகளுக்கு சாட்சியாக அறிவிக்க எனக்கு தந்த அந்த நல்ல வாய்ப்புக்காக நான் உமக்கு நன்றி சொல்லுகிறேன். என்னுடைய வாழ்நாட்களை 9 ஆண்டுகள் நீர் கூட்டிக் கொடுத்தீர். இன்னும் எவ்வளவு நாட்கள் நீர் எனக்கு கூட்டிக் கொடுக்கிறீரோ அத்தனை நாட்களும் அத்தனை மாதங்களும் அத்தனை ஆண்டுகளும் உம்முடைய சித்தத்தின் மையத்திலேயே நான் இருந்துவிட, அப்படியே இருந்து நான் இறந்துவிட நீர் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் புயல் வீசும் முன்னால் நெடுகவே கிரமமாக இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கிற பழக்கத்திற்குள்ளே நீர் எங்களை கொண்டு வர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உமக்கே எல்லா துதியையும் கனத்தையும் மகிமையும் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.